பாரதி ஏர்டெல் லிமிடெட் இது வந்து one of the telecommunication company. இது வந்து எம்என்சி கம்பெனியாகவும் இருக்குது. நியூ டெல்லியை பேஸ் பண்ணி ஹெட் குவார்ட்டர்ஸ் தான். இது 18 கண்ட்ரீஸில் அக்ராஸ் சவுத் ஏஷியா, ஆஃப்ரிக்காலலாம் வச்சுருக்காங்க. ப்ளஸ் கரண்ட்லி வந்து ஏர்டெல்லாக இருக்குது. 5G, 4G எல்லாமே சப்ளை பண்ணுறாங்க. ப்ளஸ் இவங்க தான் second largest mobile operator in India and second largest mobile network operator in India also. இவங்களுடைய பேரண்ட் கம்பெனி ட்ரேட் நேம் வந்து ஏர்டெல் தான். இவங்க வந்து public limited company, BSE NSE list ஆயிருக்காங்க. ப்ளஸ் இவங்க வந்து 1995 7th July தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஃபவுண்டர் வந்து சுனில் மிட்டல் அண்டு ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியாக தான் இருக்குது. இவங்களோட ரெவன்யூ வந்து 1,51,000 கோடி. நெட் இன்கம் வந்து 8,558 கோடி இருக்குது. டோட்டல் அசட்ஸ் பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட 4 லட்சம் கோடி இருக்குது. ப்ளஸ் இவங்களுடைய நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் பார்த்திங்கன்னா 86,900 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இது வந்து டிவிஷன்ஸ் பார்த்திங்கன்னா Airtel Asia, Airtel Europe, Airtel ஆஃப்ரிக்கான்னு வேறு வேறு கண்ட்ரீஸ்லேயும் இருக்குது. சப்சிடி வந்து Airtel India, Airtel payment bank, Airtel digital TV, Airtel Vodafone இப்படின்னு நிறைய சப்சிடி கம்பெனிஸ் வச்சுருக்காங்க.